அடிக்குது பாரு, அடிக்குது பாரு. இழு இழு.
போ கடுப்பு சார்.
தலைவா
நானும் காலையில் மீன் காலையில் நானு காலையில் மீன் போ.
ஒண்ணு கிடையாதுன்னா மாட்டு.
நானும் மீன் பிடிச்சி வரோம், கழுத்துக்கு போட்டு வரோம். மீன் தோல் தேவடா, மீன் தோல் தேவடா.
யாரு கான்? ஆ யாரு? என்ன ஒரு நாங்கள் ஏழை எடுத்து வச்சுக்கிறோம், நீ வந்து மீனை பிடிச்சி போல.
ஏய் போட. நானே காலையில் மீன் பிடிக்காத மீன் கழிச்சு கோத்து வரும், கடுப்பு கழிச்சு வரும். என்ன வெள்ளாத்து பிள்ளை காட்டுறேன்.
இரு பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. நான் எனக்கு மந்திரம்.
நான் என்ன சொல்கிறேன், முதல்ல கிளம்பி போ. போடாப்படா போடாப்படா
WWE champion John Cena.
போடா.
அந்த அகில உலக ஆண்டவா, சத்தியமா ஒரு மீன் கூட கூடாது.
சரி போ போடா போடா. மனுஷன் கடுப்பு மனுஷன். நான் போடா.
நைனா மீன் மாட்டுது இதுல.
என்ன காலையிலேருந்து பொண்ணுக்கிறேன், வந்து கொண்டுட்டு ஒரு மீன் கூட கிடைக்கல, ஒரு மீன் கூட கிடைக்கல.
புரியல, மீனே கிடைக்கலையா?
கால் இல்லை, ஒரு மீன் இல்லை.
ஏன் தலைவா அங்கே பக்கத்தில் ஏன்னா பார்த்தா நிறைய இது பண்ணுறாங்க. என்ன சூ இதில்?
அது அவங்க நேரம் நல்ல நேரம் நம்ம கேட்டோம். நானும் காலையில் போட்டு போட்டு பாரு, ஒரு மீன் கூட கிடைக்கல.
ஆ ஆ ஆ
ஏன் நான் சரி இங்கேருந்து போட்டு நானும் காலையிலேருந்து போட்டுக்கிறேன், ஒன்றும் கிடைக்கல.
ஆ
என்ன பண்ணுறது?
எப்படி கிடைக்கும்? அதெல்லாம் நல்ல மனசு வேணும். நல்ல மனசு இருக்கிறவனுக்கு கிடைக்கும்.
என்ன தலைவர் சொல்கிறேன்? ம்
ஏன்னா குளிச்சா இல்லையா
என்ன தலைவர், காலையிலேருந்து நான் குளிச்சுங்கிறோம் குளிச்சுங்கிறோம்.
தலைவா? குளிச்சிக்கிற குடிக்கிற இல்லை, குளிக்காதவங்களுக்கு மாட்டுன்னு சொல்லுவாங்க மீன்.
என்ன தலைவர் சொல்கிறேன்? ஆ அப்படியெல்லாம் இல்லை தலைவரே.
ம்
அதாவது நம்ம நேரம் கட்டினா நினச்சிக்க தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ ஆ சனி புஷ்டான்னு நினைக்கிறேன் உனக்கு
அதெல்லாம் நான் எனக்கு சமயம் பிடிக்காது.
தலை. இல்லை பிரச்சனை இல்லை, மீன் மாட்ட மாட்டேது.
எனக்கெல்லாம் அது பிடிக்காது.
எப்படி இப்படின்னா இப்படி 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 இழுக்கணும் தானே?
கிடைக்கும் அது தான்.
ஆ ஆ ஆ
நாகுச்சி வந்தல வந்தபோது ஏற்று ஏற்றி போடலாம்.
நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு நான் இது வரைக்கும் நீ மீன் பிடிச்சது பார்த்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட் டைமு.
நான் ஏகப்பட்ட மீன் பிடிக்காது தலைவரா.
ஆ
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
அதான் நம்ம நேரம் நீங்கள் வந்து காலையில் போடுங்க, மீன் எதுவும் கிடைக்கல, என்ன பண்ணுறது சொல் பாப்போம்.
ஆ மீன் உயிரை எடுக்கிறிய, பாவம் இல்லை?
துண்ணப்படத்தை வந்து துண்ணப்படத்தை கொல்லை பண்ணி நிற்கிறான். ஆ எவன் மீன் பிடிக்காது, எவன் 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 மீன் பிடிக்காது ஆளை சொல்லு.
பாவத்தை எடுத்துக்கிற நீ, பாவம் கிடையாது தலைவா.
மீன்
பல தலைமுறை பாதிக்கும் மீன் பாவம். மீன் பாவம் சும்மா இல்லை, சும்மா விடாது.
மீன் மீன் கறி அவன் துண்ணாத ஆளை காட்டான் சொல்லு. மீன் கறி துண்ணாத ஆளை காட்டு சொல்லு.
ஆ
மீன் கறி துண்ணாத ஆளை காட்டு எவன் எவனு. ஆ
மீன் பாவத்தை எடுத்துக்கிறீங்க. அப்போ மீனாலமா இதா இல்லையா? மாட்டாது. ஆண்டவா ஆண்டவா, நீ இருக்கிறது உண்மைடா, சத்தியம்டா. கிடைக்கக்கூடாதுடா, கிடைக்கக்கூடாது. என்ன பண்ணுறது நைனா? கவலைப்படாத, உன் நல்ல மனசு கிடைக்கும். எனக்கு ஏதோ இப்போ ஏதோ ஒரு பெரிய கெண்டை சிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அடிக்குது பாரு, அடிக்குது பாரு. இழு இழு.
கடுப்பு சார். நானும் மீன் காலையில் மீன் காலையில் நானும் காலையில் மீன்
தலைவா ஒண்ணு கிடையாதுன்னா மாட்டு.
நானும் மீன் பிடிச்சிக்கிறோம், கழுத்துக்கு போட்டு வரோம்.
சரி போ, உன் நல்ல மனசு கிடைக்கும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற உலகு. என்ன பண்றது
போடா, மறுபடியும் கோத்து கிளப்புறேன்.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
தலா? ஒண்ணும் கிடையாது. மாட்டு நான் பூச்சி கொடுக்குதா என்ன?
நீ ஒன்றே ஒரு பிடிக்கணும், ஒரு மாதிரி பிடிக்கணும் போ.
மயிர போடுங்கண்ணா. ஐயா என்ன ஊர் நீ?
நானே காலையிலேருந்து போட்டு வளர்த்து வச்சுக்கிறேன், வர மீன் மீன் கிடைக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அடி மாட்டாது. ஐயா மாட்டல மாட்டாது. அந்த ஏசப்பா இருக்கிறாரு, அந்த ஏசப்பா இருக்கிறாரு.
போய் போடா போடா மாச்சு கோத்து கிளப்புறேன்.
மீனுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் வராம அந்த மீனுக்கு யாரு வருவாயா? இங்க பாரு, மீன் பிடிக்கிறது சட்டப்படி குற்றம்.
மீன் பிடிச்சாண்டா வருது.
ஆ யாரு ஆ யாரு என்ன ஒரு நாங்க ஏழை எடுத்து வச்சுக்கிறோம், நீ வந்து மீனை பிடிச்சி போல.
மீன் உங்க கூட்ட மீன் அது. மீன் தோல் தேவடா, மீன் தோல் தேவடா. ஏய் போடா. நானே காலையில் மீன் பிடிக்காத மீன் கடிச்சு கோத்து வரும், கடுப்பு கடுப்பு. என்ன வெள்ளாத்து பிள்ளை காட்டுறேன்.
இரு பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நான் எனக்கு மந்திரம்
நான் என்ன சொல்கிறேன், முதல் கிளம்பி போ. போடாப்படா போடாப்படா
WWE champion John Cena.
போடா.
அந்த அகில உலக ஆண்டவா, சத்தியமா ஒரு மீன் கூட குடிக்கூடாது.
சரி போ போடா போடா. மனுஷன் கடுப்பு மனுஷன். நான் போடான்றேன். ஹாய் போடான்றேன்.
இரு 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 இரு, பேசி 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 பேசி. என்ன உனக்கு
நானும் மீன் காலையில் மீன் பிடிக்காது வம்பளுக்கு கோபத்தில் இருக்கிறோம். மீன் கழிச்சாட்டா சாமி வர்றேன். ஆ
மீன் மாட்டணும்னு வேண்டாம்?
நீயா நீயா நீயாடா காட்டுற? இப்போ மீனா பிடிச்சா கேட்கட்டு கேட்டீங்க. ஆ
அதுதானே ஏழை எடுத்துக்கிறோம் தான் வந்து கேட்க முடியும்.
ஏன் ஏன் நீ ஏன் காட்டு, காட்டு காட்டுறா, பேசு காட்டு.
ஆமாம், ஏழை எடுத்தேன். ஏழை எவ்வளோக்கு எடுத்த? நீ எவ்வளோக்கு எடுத்த?
நான் 13,000 எடுத்துக்கிறோம் இந்த குட்டியை.
சரிதான்.
ஆ ஆ ஏன் எனக்கு வேணாம், இந்த குட்டை தான் எனக்கு முக்கியம்.
குட்டியா குட்டியா நீ 13,000க்கு எடுக்கிறனா அப்போ ஏரியா எவ்வளோ எத்தனை எடுத்துருப்ப? யாரு யாரு எந்த குட்டை?
எனக்கு இந்த குட்டை தான் முக்கியம். நான் தூண்டு கொலை வச்சு வேலை வேலை வாங்கிடுவோம். மாதிரி கிளம்பி
ஒன்றும் கிடையாது. இங்கே பாரு, புடி. சத்தியமா சொல்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் ஒரு பருக்க மீன் கூட உனக்கு மாட்டாது. குட்டி குசுமா கூட உனக்கு கிடைக்காது. குட்டி குசுமா கூட உனக்கு கிடைக்காது. மாட்டுது பாரு, மாடு. தலை தலை. இது என்னாச்சு?
நான் ஒன்று தடவை நான் தான் கொய்யானுப்பேன். ஏன் வரேங்க, ஏன் வரேன்?
சரி வச்சுக்கலாம். நான் ஒரு தூண்டி எடுத்துன்னு வரேன், நீ ஒரு தூண்டி எடுத்தா.
ஆ போத்தா போடா போடான்றேன் போன்றோம்.
யார் தூண்டில மீன் மாட்டுதுன்னு பாப்போமா? யார் தூண்டில மீன் மாட்டுது மாட்டுமா?
போ நான் போட்டு போ. நானும் மீன் காலிலேருந்து போட்டு போட்டு கடுப்பை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போட்டு.
எப்படி கிடைக்கும்? நல்ல மனுஷு வேணும்.
ஏன் பையன் கெட்ட மனுஷா?
ஆமாம்,
ஆ கெட்ட மனுஷன் போடான்னு.
பேர் என்ன? உன் பேர் என்ன? நான் உன் ஜாதகத்தை சொல்கிறேன். உன் பேர் என்ன சொல்லு. நான் உனக்கு எப்படி உன் பேர் என்ன?
என் பேர் நான் ஏன்டா உனக்கு சொல்லணும்? என் பேர் ஏன் உனக்கு சொல்லணும்?
உன் பேர் என்ன?
நான் மீடியா பார்த்துக்கிறோம் போயிடணும். நான் என்ன சொல்லிட்டேன் பேர்.
ஆறுமுகம் விட்டு மோகனா?
ஆமாம்.
ஆறுமுகம் விட்டு மோகனா? மீன் மாட்டும், கவலைப்படாத. என்ன நீ நினச்சின்னு இருக்கிற? நான் ஒரு
ஏ உனக்கு என்னதானே பிரச்சனை? உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு.
சரி, ஒன்றும் கிடையாது.
உனக்கு என்னதான் பிரச்சனை?
ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கலாம், பிடிக்கலாம்.
நீ உடனே சேர்த்து பிடிச்சால.
ஆளுக்கு ஷேர் எடுத்துக்கின்னு உன் வீட்டில் உலக வைக்குது, என் வீட்டில் உலக வைக்குது.
வேணாம் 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 வேணாம், நீ கிளம்பு.
ஆணியே புடுங்க வேணாம்.
உனக்கு என்னதான் பிரச்சனை? பிரச்சனை சொல்கிறேன். உனக்கு என்னதான் பிரச்சனை?
மீனுக்கு பதிலாக நான் பேசுவேன்.
மீன் நான் என்ன சொன்னேன்?
மீன் பேசாது, மீனுக்கு வாய் இல்லை. மீனோட அண்ணன் நான் பேசுவேன். மீனோட அண்ணன் நான் பேசுவேன்.
உனக்கு வந்து நீ தேவையில்லாத கதையை பேசி ரொம்ப பண்ணி புரிச்சா மரியாதை போயிட்டு சொல்லிட்டேன் பேர் சொல்லிட்டேன்.
தேவையில்லாத கதையை நீ தான் தலைவரை பேசுகிற. ஆ, தேவையில்லாத கதை நீ பேசுகிற.
மரியாதை போ. உனக்கு என்னடா உன் என்னடா பிரச்சனை?
ஒன்றும் கிடையாது. இந்த குட்டையை ஏழை எடுத்துக்கிறோம்.
குட்டு நான் எடுத்தேன், நீ எடுக்கல, நான் எடுத்தணும்.
எவ்வளோ ஏற்ற? ஆமாம் சொன்னாங்க, குட்டையை ஏழை எடுக்கிறாங்களா?
புரியுதா?
உனக்கு எந்த குட்டையை ஏழை எடுக்கிறாங்க?
இது வந்து ஏன் ஒருத்து இது புரியுதா?
ஆ, யார்
அந்த கூட்டம் இந்த கூட்டம் எல்லாம் ஏன் எடுத்துக்குது?
உன் பேர் என்ன?
என் பேர் ராமு.
ராமு.
ஆமாம், புரியுதா?
ராமு ராமு ராமு.
உனக்கு என்னதானே பிரச்சனை? ஆ சொல்லு. மழைக்கிழமை போடா, நான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவேன், கோபம் வந்துடுவோம், மழை கிளம்பி போயிட போல.
உன் அப்பா அம்மா பேர் என்ன?
புரியுதா?
அப்பா பேர் என்ன பேர்?
எங்கள் அப்பா பேர் ஏன்டா கேட்கணும் உனக்கு?
ராமு. என்ன பத்தி செல்லில் அடிக்க போறேனே,
ஏன் சொல்லணும் சொல்லு. நீ யார் வேணா இருக்கா, நீ யார் வேணா இருக்கா, எவனா வரட்டும், நீ எவனா வர சொல்கிற.
எத்தனை பேர் வந்துக்கிறான்னு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
புரியுதா?
அப்பா பேர் என்ன பேரு?
ஏன்டா ஒரு சொன்ன?
அப்பா பேர் என்ன பேரு?
எங்கள் அப்பா அம்மா பேர் உனக்கு ஏன் சொல்லணும்? உன் கதை என்னடா அது சொல்கிறேன் ஃபஸ்ட்டு.
சரி, மீன் பிடி, பிரச்சனை இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை?
அதான் சொன்னேனே, ஆளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சி.
புரியுதா? அதெல்லாம் உனக்கு மயிரும் முடியாது போ.
சரி, நீ எப்படி பிடிச்சிரு நானும் பார்த்துட்றேன். மாட்டுட்டோம், மாட்டுட்டு மாட்டுட்டு மாட்டுட்டு. அடிது பாரு, அடிது பாரு, அடிது பாரு, அடிது பாரு.
போல. உனக்கு என்ன பிரச்சனை?
உன்னை இருடா நிக்கிறே, உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா. பயமுறுத்தி சாகடிக்கவா பாக்குற?
வேணாப்பா வேணாப்பா வேணாப்பா.
புடி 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 புடி. அங்க இருந்தா புடியா, மீன் மாட்டாது பாரு.
என்னடா அவளுக்கு பிரச்சனை? ஆ ஏய்
ஐயோ
உனக்கு என்ன பிரச்சனை? ஏய்.
தலை தலை, ஏன் கோவப்படுறா? இருந்தாலும் பேச்சு பேச்சு. நீ அங்க இருக்கணும், நான் இங்க இருக்கணும்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.